வந்து பாரு, நீயும் வந்து பாரு, அவரை வந்து பாரு, இயேசு எப்படிப்பட்டவர் என்று. வந்து பாரு, நீயும் வந்து பாரு, அவரை வந்து பாரு, இயேசு எப்படிப்பட்டவர் என்று.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருகுவதாக. யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே சமாரிய பெண்மணி சொல்வது என்ன? வந்து பாருங்கள், கம் அண்ட் see. இந்த பதம் கான்டெம்பரரி இங்கிலீஷ் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே எழுதப்பட்டிருக்கிறது. அவள் ரெண்டு காரியங்களை இங்கே செய்கிறாள். ரிஜெக்ட் ஸ்ட்ராங் கோல்ஸ், வலிமையான அனுமானங்களை, தடைகளை நீக்கி போடுங்கள். பல முறை நமக்கு தடைகள் வருகின்றன. Barrier of places and programs, இடங்கள் தடைகளாக இருக்கின்றன, நிகழ்வுகள் தடைகளாக இருக்கின்றன. பவுல் நம்மை எப்படி அழைக்கிறார்? ஜீவ பலியாக, உயிருள்ள பலியாக நம்மை அழைக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ரெஸ்பாண்ட் டு காட், தேவனுக்கு நாம் பதில் கொடுக்க வேண்டும். With heart, soul, mind and strength. இருதயத்திலே, ஆத்துமாவிலே, மனதிலே, பலத்திலே நாம் தேவனுக்கு பதில் சொல்ல வேண்டும். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. உங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் எடுத்து போட இயேசுவின் இரத்தத்திலே உங்களை அர்ப்பணிக்க நான் அழைக்கிறேன். இரண்டாவதாக ரெகக்னைஸ் த சேவியர். சமரியா பெண்மணி இயேசுவை இரட்சகர் என்று அறிந்து கொண்டார். தன்னுடைய ஜனங்களுக்கு சொன்னார். என்ன நடந்தது? அந்த முழு கிராமமே இயேசுவை அறிந்து கொண்டது. இயேசு அங்கே தங்கினார். அன்புக்குரியவர்களே, கர்த்தரை நீங்கள் கண்டு கொள்ளுங்கள். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக தேவனை கண்டு கொள்ளுங்கள். Recognize Jesus the living water. ஜீவ தண்ணீராக, உயிருள்ள தண்ணீராக இயேசு இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர் எல்லா பாவங்களை நீக்குகிறார். He cleanses you and me. என்னையும் உங்களையும் அவர் பரிசுத்தப்படுத்துகிறார். He quenches our thirst. அவர் உயிருள்ள தண்ணீராக இருந்து நம்முடைய தாகங்களையெல்லாம் நீக்குகிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவானவர் நம்முடைய கண்களை திறப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். Jesus has to open our eyes today. அவர் நம்முடைய கண்களை திறக்க இந்த நாளிலே உங்களை ஒப்பு கொடுங்கள். ஜே ஐ பேக்கர் என்பவர் ஆங்கில நாட்டிலே பிறந்தவர், கனடாவிலே வாழ்ந்த சுவிசேஷகர், இறையியலார், போதகர், எழுத்தாளர். ஜே ஐ பேக்கர் என்ன சொல்லுகிறார்? The gospel tells that our judge has become the savior. நியாயாதிபதியான கர்த்தர் நமக்காக இரட்சகரானார். இதுதான் சுவிசேஷம் என்று சொல்லுகிறார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, சமாரியா பெண்மணி இயேசுவை அவள் அறிந்து கொண்டு வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களையும் நீக்கி உம்மை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இன்னுமாக நீர் இரட்சகர், பாவங்களை நீக்குகிறவர், ஜீவ தண்ணீரை தந்து எங்கள் தாகங்களை தீர்க்கிறவர் என்று நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்யும். ஜே ஐ பேக்கர் சொல்வது போல நீர் நியாயாதிபதியாக வருகிறவர், எங்களுக்காக சிலுவையிலே இரட்சகராக இருந்து எங்களை விடுவிக்கிறீர். இந்த நாளிலும் எல்லா தடைகளும் நீங்கவும் எல்லா காரியங்களிலும் விடுதலை கிடைக்கவும் உம்முடைய ஜனத்துக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.